ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோட நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு முன்னேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை நான் எவ்வளோ அடித்தாலும் தாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்து மேலேயும் சரி, எந்த ஒரு செயல்களும் சரி, உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து நிம்மதியும் சரி உங்களுக்கு திருப்தியும் கொடுத்துறாது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிற பார்த்தா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல உச்சமா இருக்காரு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பு. இந்த மாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எதனால எல்லாம் சாதிக்க முடியும், என்னால் முடியாதுங்கிற எந்த விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு மாசமா அந்த மாசம் அப்படிங்கிறது இருக்கும். பத்தாவது வரைக்கும் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்து அதிபதியான சூரியன் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு வந்து பெரிய பெரிய நபர்களுடைய ஆஹ் தொடர்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியம் முக்கியமா நீங்க வந்து அரசியல் இருக்கீங்க அப்படின்னா அரசியல் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அதிகமாக பயண பயணங்கள் பண்ணுவீங்க, நிறைய டிராவல் பண்ணுவீங்க. நீங்க டிராவல் பண்றது மூலமா நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்லா கைகூடும். நீங்க எதிர்பார்க்காத விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதகமா முடியும் இந்த காலகட்டம். இந்த பிப்ரவரி மாசம் பொறுத்தளவுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல வந்து இது வரைக்கும் ராகு இருந்துச்சு. இந்த ராகுவோட வந்து புதன் சுக்கிரன் சேரப்போகுது இந்த மா மாதம் தொடங்கும் ஒரு வார காலகட்டங்களே. ஸோ இந்த நான்காம் இடத்துல ராகு தனிச்சு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆஹ் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கவலைக்கிடமா இருந்திருக்கும். ஸோ அதனால வந்து அதுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய விதமா உங்களுக்கு இந்த மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பார்த்தா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த நான்காம் இடத்துல சேரக்கூடிய இந்த ராகு புதன் சுக்கிரன் சேர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா வந்து இந்த இடம் வாங்கணும், இந்த வண்டி வாங்கணும், ஆஹ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாசம் வந்து பார்த்தா நல்லா கை கூடும். முக்கியமா நீங்க செய்யக்கூடிய தொழில், நீங்க பார்த்துட்டு இருக்க வேலை, நீங்க இருக்கிற உத்தியோகம், இதுல நீங்க எந்த இதுதான் சரி, நீங்க பிஸ்னஸ் பண்றீங்கனாலும் சரி, நீங்க வேலை பார்க்கணும்னாலும் சரி, நீங்க உத்தியோகத்தில் இருக்கனாலும் சரி, எல்லாருக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாசம் அப்படிங்கிறது ஒரு உங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்க சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல சேரக்கூடிய இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கையும் பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய தொழில்ல, வேலையில, உத்தியோகத்துல நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அந்த காலகட்டமும் கிடைக்கும். முக்கியமா வந்து வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நிறையா கிடைக்கும். மேல் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகென்ஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையும் சரி தொழிலும் சரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். உங்களுக்கு வந்து குழந்தைகள் விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு வந்து இருக்காது. குழந்தைகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன கஷ்டம். குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களால வந்து உங்களுக்கு மன உளைச்சல்கள் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளால வந்து நீங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
அதே மாதிரி பணப்புழக்கம் அப்படிங்கிறது இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதினா குரு அப்படிங்கிறவர் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இது நாள் வரைக்கும் கிரகங்கள் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இப்போ நான்காம் இடத்துக்கு போகிறனால ஸோ கடந்த ஒரு சில மாதங்களே பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி அன்பர்கள் கையில் காசு நிற்க மாட்டேங்க, தங்க மாட்டேங்க, என்னால் சேர்த்து வைக்க முடியல அப்படின்னு எதிர்பார்த்த அன்பர்கள்லாம் பார்த்தா இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் நீங்கள் சேர்த்து வைப்பீங்க. ஒரு சில அன்பர்கள் மட்டும் உங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு புத்தியோ இல்லாட்டி குரு தசையோ அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னா அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கையில் காசு கொஞ்சம் தங்காது. நீங்கள் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படும். ஸோ அவங்க மட்டும்தான் அவங்கள அவங்களுக்கு மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனை. மற்றபடி பார்த்தோன்னா எல்லாருக்கும் இந்த அமைப்பெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் வந்து பண்ணக்கூடாத நூறு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லாட்ரி, ரேஸு, பந்தயம் இந்த மாதிரி வந்து பார்த்தோம், ஷேர் மார்க்கெட்டு, ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து எதிர்பாராத காசு வரவு, நமக்கு வந்து பார்த்தோன்னா உழைக்காத வருமானம் நமக்கு வந்து கிடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் காசை போட்டு நீங்கள் வந்து இழந்துடாதீங்க. ஸோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அதுக்குண்டான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கு பேஸில் வந்து பார்த்தோன்னா ஏதாச்சும் நம்ம வந்து எடுக்கலாமா, ஏதாச்சும் நம்ம வந்து கெயின் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் நீங்கள் எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அது வந்து பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் இல்லை. அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் லைஃபையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப லாஜிக்காக திங்க் பண்ணுவீங்க. இது கரெக்டா, இது கரெக்ட் இல்லையா, ஸோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஹார்ட்டை மனசால திங்க் பண்ணுற காட்டிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூளை சொல்கிறது தான் கேட்டு நீங்கள் இந்த காலகட்டம் நடப்பீங்க. ஸோ மனசால திங்க் பண்ணுற நீங்கள் ரெண்டாவது தான் திங்க் பண்ணுவீங்க. நமக்கு இது சரி, இது தப்பு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுவீங்க. ஸோ காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுமாரான ஒரு மாசமாக தான் பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி காமனாக விருச்சிகராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. இது இது வந்து ஏன் நடக்குது, ஏன் நடக்கலை, நமக்கு ஏன் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. பொதுவாக விருச்சிகராசி நண்பர்களுக்கு அந்த அந்த திங்கிங் தாட் இருக்கும். பட் இந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜை கெயின் பண்ணுறதும் சரி, சொத்துக்கள் நிறைய சேர்க்கணுங்கிற எண்ணம் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி எதிர்கால திட்டத்தை நோக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மூவ் பண்ணுவீங்க இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்து நடக்கக்கூடிய ஒரு மாசமாக தான் விருச்சிகராசி அன்பர்களுக்கு வந்து இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய அம்மாவோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அதிகப்படி அக்கறை எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி மற்ற ராசிக்காரங்களுடைய பலன்களும் பார்க்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.